அனைவருக்கும் வணக்கம். ஒரு தோழர் ஒருத்தவர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. அதாவது நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி பேசுறீங்க, ஆனால் இந்த பெரியார் வந்து கடவுள் மறுப்பாளராக இருக்காரு, அவரை பற்றி கொஞ்சம் வந்து எடுத்து சொல்லுங்க. அவரு கடவுள் மறுப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவரோட கருத்துக்கள்லாம் சரியா தவறா? இந்த கடவுள் மறுப்பு அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ பெரியாரை பற்றி பார்ப்போம். பெரியார் வந்து ஒரு வணிகராக இருந்தவர். அவரோட தந்தை வந்து வணிகராக இருந்தவர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவரோட காலத்துக்கு அப்புறம் இவரும் வணிகராக இருந்திருக்காரு. வணிகராக இருந்து நிறைய நல்லதுகள் அவர் வாழ்ந்த காலத்திலேயே நிறைய நல்லதெல்லாம் செஞ்சிருக்காரு. காங்கிரஸில் இருந்திருக்காரு, அப்புறம் காங்கிரஸை விட்டு விலகி இருக்காரு. அவர் எப்போதும் இந்த ஜாதி மதத்தை கடந்து தான் இருந்திருக்காரு. அவர் வாழ்க்கை முதல்லேருந்து ஜாதி மதத்தை கடந்து தான் அவர் வாழ்ந்திருக்காரு. அப்புறம் ஒரு சில காரணங்கள்னால வீட்டை விட்டு வெளியேறுறாரு. முக்கியமான விஷயங்கள் மட்டும் நம்ம பார்ப்போம் பெரியாரை பற்றி. அவரோட வாழ்க்கை வரலாறு, அவங்க அப்பா யார், அம்மா யார், அதெல்லாம் பற்றி நமக்கு நிறையா உங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். வேறு வீடியோவில் அதெல்லாம் இருக்கும், இல்லை புக்ஸில் இருக்கும், தெரிஞ்சுங்க அதை. அவரை பற்றி முக்கியமான விஷயங்கள் பற்றி மட்டும் நம்ம பார்ப்போம். நம்ம ஆன்மீகத்துக்கு சம்பந்தமாக அவரோட இது எப்படி இருந்திருக்கு, அவரோட கண்ணோட்டம் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத பற்றி மட்டும் நம்ம பார்ப்போம். சில கருத்துக்கள் அவரை பற்றி தவறான கருத்துக்களோ சரியான கருத்துக்களோ பரவி வருது இல்லையா, அந்த கருத்துக்கள்லாம் சரியானதா தவறானதா, இல்லை இயற்கை என்ன சொல்லுது அப்படின்றத பற்றி மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போ அவர் வந்து வீட்டை விட்டு ஒரு சில மனக்கசப்போடு வெளியேறாரு. வெளியேறி என்ன பண்ணுறாரு, காசிக்கு போகிறாரு. காசியில் போய் கொஞ்ச நாள் இருக்கிறாரு. இருந்துக்கிட்டு அங்கேயே மொட்டை அடிச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற சாதுக்கள் கூட ஆசிரமம் ஆசிரமமாக போகிறாரு. அங்கே இருக்கிற சாதுக்கள் கூடலாம் பழகுறாரு, அவங்களோட பேச்செல்லாம் கேட்குறாரு. அப்போ அங்கே சிவானந்த ஆசிரமம்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரமம் இருக்கு.
அந்த சிவானந்த ஆசிரமத்துக்கும் அவர் போயிருக்காரு. அங்க ஒரு பெரியார், ஒரு மகான், அவரு கூட சில காலம் தங்கி இருந்திருக்கார். தங்கி இருந்து அவரோட சொற்பொழிவுகள், அவரோட கொள்கைகள் எல்லாத்த பத்தியும் அவரு தெரிஞ்சிருக்காரு. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் இந்த சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக சேவைகள் ஈடுபடுறாரு. அப்ப அவருக்கு தீர்க்கமா ஒரு விஷயம் எங்க தெரிஞ்சுது அப்படின்னா, அந்த காசியில போய் சில சாதுக்கள் கூட பழகுனதும், ஆசிரமத்துல இருந்ததும், அங்க இருக்கிற சில ஆசிரமத்துல இருக்கிற முறைகேடு, சரியான விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு, எல்லாத்த பத்தியும் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு அதுல தனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு அப்பதான் அவர் தெளிவடைகிறார். இதை வந்து நம்ம வந்து உலகத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவடைஞ்சு அதுக்கப்புறம் தான் வராரு. வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், திராவிட இயக்கம், திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. திராவிட இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்து அதில் வந்து நிறைய கருத்துக்கள், நிறைய பொதுக்கூட்டங்கள், இது எல்லாத்துலேயும் பேசுகிறாரு. அவரோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர். இந்த கீழ் ஜாதிக்காரங்களை தரக்குறைவா பேசுறதும் அவரை கீழ்த்தனமாக நடத்துறதுலேருந்து அவங்கள விடுவிக்கணுன்றதுக்காக அதிகமாக போராடியவர். அவர் அதிகமாக போராடி இருக்கார். அப்போ அதிகமாக போராடி இந்த அந்த கீழ் ஜாதியில் இருக்கிறவங்க கோயிலுக்குள்ளார வரக்கூடாது அப்படின்னோடனே நிறையா அது அதையே அவர் வந்து முதன்மையாக எடுத்துக்கிட்டார். முதன்மையாக எடுத்துக்கிட்டு இந்த கோயிலுக்கு வந்து இந்த கீழ் ஜாதிகாரங்களை ஆட்சிட்டு போகிறதும், ஆட்சிட்டு போய் போராட்டங்கள் பண்ணுறதும், ஏன் எங்களை வந்து கோயிலுக்கு வர்றதை தடுக்கிறீங்க, இது யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தெல்லாம் யார் கொடுத்தா தடுக்கிறதுக்கான அதிகாரத்தெல்லாம்? அவங்க அதை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் ஜாதி மதத்தில் இந்த வருணாச்சல தர்மத்தில் இதெல்லாம் இருக்குது, இவங்க வந்து சூத்திரர்கள், இவங்கெல்லாம் வந்து உள்ளார வரக்கூடாது, சூத்திரர்கள்லாம் பிராமண சேவை தான் செய்யணும் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் அவங்க சொல்கிறாங்க.
அப்படி சொல்லக்குள்ள இதற்கெல்லாம் அடிப்படையா இருக்கிறது எது அப்படின்னா, ஜாதி இருக்கா, அந்த ஜாதியை தூக்கி போடுங்கன்னு சொல்றாரு. ஜாதிக்கு மூலமானது எது அப்படின்னா மதம், மதத்துக்கு மூலமானது எது? ஜாதி. அப்படி அதற்கு மூலமானது எதுன்னு மூலத்தை தேடி போகக்குள்ள கடைசியில கடவுளா போய் அது கடவுளை போய் சென்றடையுது. கடவுளை போய் சென்றடைஞ்சவொன்னா அவர் என்ன சொல்றாரு, அந்த கடவுளே வேணா கடவுளையும் தூக்கி போடு அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவர் தீர்க்கமா அந்த கடவுளை தூக்கி போடுன்னு தீர்க்கமா சொன்னதுக்கு, தைரியமா சொன்னது, கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியம் எல்லாருக்கும் வராது, ஒரு சில பேருக்கு மட்டுமே வரும். கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இங்க கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு பொண்டாட்டிய கோயிலுக்கு அனுப்புற ஏகப்பட்ட பேரை பார்க்குறோம். அவன் குடும்பத்தையே அவனால் திருத்த முடியாது, கடவுள் இல்லைன்னு சொல்லுவான். ஆனா அவன் குடும்பத்தையே அவனால் திருத்த முடியாது. அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் கோயில் கோயிலா சுத்தம், அவன் பேச்சை கேட்காது, கோயில் கோயிலா சுத்தம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருந்திருக்காங்க. ஆனா பெரியார் இருக்கக்குள்ள அவரை சார்ந்தவர்கள் அவர் இருந்த வரைக்கும் அப்படி இல்லை. அவர் என்ன சொல்றாரோ அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் போயிருந்திருக்காங்க. இப்படி அவர் வந்து கடவுள் மறுப்பாளராக எப்படி ஆனார்னா இப்படிதான் ஆனார். ஆனால் கடவுள் கடவுளை பற்றிய நீண்ட ஆராய்ச்சிக்கு அவர் போகலை, அவர் போகவும் விரும்பலை. அவர் இருந்த காலகட்டத்தில், காசியில இருந்த காலகட்டம் குறைவு. அதுல அவர் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் ஆன்மீகத்தை பத்தி குறைவு. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, இப்படி ஒரு முடிவை அவர் எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பிரச்சாரங்கள் எல்லாம் பண்ணாரு. ஒரு முறை பெரியார்கிட்ட போய், நீங்க கடவுள் நேர்ல வந்துட்டாரு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கக்குள்ள அவர் சொன்ன ஒரே பதில் என்ன கேட்டீங்கன்னா, அது என்ன வெங்காயம், நேர்ல வந்தாருன்னா ஏத்துக்கிட்டு போறேன், இதுல எனக்கு என்ன இருக்கு, எனக்கு ஒரு ஒரு அகங்காரமும் கிடையாது, அவர் வந்தாருன்னா ஏத்துக்கிட்டு போறேன், வரலையே அப்படின்னு சொன்னாரு. ஆனால் அவர் வரலையே அப்படின்னா கடவுள் வந்து அவரை தேடி வரமாட்டாரு. அதற்கான முயற்சிகள் அவர் பண்ணியிருந்தாலும் வந்திருப்பாரு. அதற்கான முயற்சிகள்ல அவர் ஈடுபடலை இல்லையா, இந்த சமூகம் சார்ந்த விஷயங்கள் தான் ஈடுபட்டாரு. அவரு ஈரோடுல பிரசிடண்டா இருக்கக்குள்ள பலவிதமான பிரச்சனைகள் அங்கே நடந்தது. கீழ் ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கக்கூடாது, அவங்க வீட்டு வழியா அந்த குடிநீர் குழாயெல்லாம் வரக்கூடாது அப்படின்லாம் சில போராட்டங்கள்லாம் சில முரண்பாடெல்லாம் அங்கே இருந்தது. அதையெல்லாம் எதிர்த்து தான் அவர் ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து ஒவ்வொரு தெருக்கும் தண்ணி குழாய் போட்டது, இதெல்லாம் செஞ்சிருக்காரு.
அவரது பொறுத்த மட்டிலும் அவர் சரியானவரா தவறானவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்னும் அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டக்குன்னு சொல்லிட்டேன்னா உங்களுக்கு நீங்கள் பெரியாரோட ஆதரவாளர் அப்படின்னு சொன்ன அப்படிலாம் இல்லை, நான் உண்மையோட ஆதரவாளர் ஆதரவாளர். நீங்கள் வந்து பெரியாரோட ஆதரவாளரோ இல்லை சித்தர்களோட ஆதரவாளரோ இல்லை மகான்களோட ஆதரவாளரோ அப்படிலாம் கிடையாது. உண்மை எங்கே இருக்கோ அங்கே நான் ஆதரிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். யார்கிட்ட உண்மை இருந்தாலும் ஆதரிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். எல்லா கருத்துக்களையும் ஏற்றிப்பேன். சரியான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வேன். அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் அகங்காரமும் கிடையாது. அதை நான் பகுத்து பார்க்க போகிறேன், இது சரியா தவறா அப்படின்னு. சரியா இருந்தால் ஏற்றுக்கிட்டு போயிட்டு போகிறேன், சரியில்லைன்னா தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்க போகிறேன். ஆகவே நண்பர்களே, இப்படி பெரியாரை பற்றி நிறையா தகவல் இருக்கு. அதாவது ஒரு நபர் கூட சொல்கிறாரு, என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு கல் மரம் வந்து கட்டக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரத்தை அவர் வெட்டினார். அது வெட்டினதுங்கிறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து சொல்லிட்டு அது நிறைய சர்ச்சைகள் ஆச்சு. ஆனால் அந்த ஆயிரத்தி ஐநூறு மரம் அவர் வாழ்ந்த காலத்தில் இவர் வாழ்ந்தாரா? அப்ப அந்த பிரச்சனை நடக்குள்ள அவர் கிட்டக்க இருந்தாரா? அதை அனுசரித்த விஷயங்களை அவர் வந்து அருகாமையில் இருந்து கவனித்தாரா என்றால் கவனிக்கவில்லை. அங்க இருந்த நெருக்கடி நமக்கு தெரியாது இல்லையா? நான் ஒன்றும் பெரியாருக்கு வந்து பறிஞ்சுக்கிட்டு அதை பேசல. அந்த நெருக்கடி, அந்த சூழ்நிலைகளோட அந்த சந்தர்ப்பம் இருக்கு இல்லையா, அந்த கிட்டக்க இருக்கக்குள்ள அந்த நெருக்கடி சில விஷயங்கள் நமக்கு புரியும். சில பேர் அவருக்கு தெரியாமலே கல் மரம் கட்டியிருக்கலாம், கட்ட வேணான்னு இவர் சொல்லியிருக்கணும், இல்லை தெரியாம கூட கட்டியிருக்கலாம். இப்போ அந்த கோபத்துல கூட அந்த மரத்தை வந்து ஆயிரத்தி ஐநூறு மரத்தை அவர் வெட்டியிருக்கலாம். ஆனால் கல் மரம் கட்டாமல் இருப்பதுதான் உத்தமம். அதற்காக ஆயிரத்தி ஐநூறு மரங்களை வெட்ட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் அது பிற்காலத்தில் அது வந்து காய்த்து மற்றவர்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய மரம். அதெல்லாம் இல்லை, அவர் அது வந்து அவரோட தோட்டம், அவர் வெட்டிக்கிட்டாரு. ஆனால் அது வந்து சிறந்ததா சிறந்தது இல்லையானா, நீங்க வந்து கடவுள்ல இது பெரியார் வந்து சரியானவரா சரியில்லாதவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு தராசு எடுத்துங்க. இப்ப வந்து வள்ளுவன்கிட்ட போயிடுவோம். வள்ளுவன் என்ன சொல்றான் அப்படின்னா, குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குளர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே போல இப்ப பெரியார் செஞ்ச நல்லதெல்லாம் ஒரு தராசுல வைங்க, பெரியார் செஞ்ச தவறெல்லாம் ஒரு தராசுல வைங்க. அவர் ஏதோ தவறா சொல்லியிருக்காரு, தவறா பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் ஒரு தராசுல வைங்க.
எது அதிகமாக சொல்லியிருக்காரோ அதுதான் அவருடைய குணம், அதுதான் அவருடைய சிறப்பு. நல்லது அதிகமாய் செய்திருந்தால் அவர் செய்தது எல்லாம் சரியானதே. சில சில தவறுகளை தவிர, சரியில்லாத விஷயங்களை தவிர. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேனே, தொண்ணூறு பர்சன்ட் அவர் நன்மையை தான் செஞ்சிருக்கார். ஒரு பத்து பர்சன்ட் அது வந்து அது மனிதர்களோட இயல்பு, அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். அதனால் வந்து அவர் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது சொல்லியிருப்பார். அப்போ வந்து அந்த பெண்களை பற்றி அவர் வந்து இதை மாதிரி இழிவாக சொல்லியிருக்காரு, தவறாக சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது வந்து அந்த கருத்துக்குள்ளே நம்ம அவ்வளவா போக வேணாம். ஏன் அப்படின்னா, நீங்கள் ரைட்டு அவர் சொல்லியிருக்காரா அப்படியா அப்படின்னா, அந்த ஒரு ரெண்டு மூணு கருத்துக்களை தவிர வேற என்ன செஞ்சிருக்காரு அவர்? அந்த ரெண்டு மூணு கருத்துக்கள் தவறுன்னே வச்சுங்க. சரி, அந்த தவறெல்லாம் தூக்கி போடுங்க, அது அந்த பத்து பர்சன்ட்ல வைங்க. பாக்கி தொண்ணூறு பர்சன்ட் அவர் நல்லது தானே செஞ்சிருக்காரு. அவர் ஒன்றும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படலை. அதிக ஆசை அவர்கிட்ட இல்லை. பெரியார்கிட்ட அதிக ஆசைன்னா அதிக ஆசையெல்லாம் இல்லை. அவர் போகிற இடம்லாம் வந்து இட்லி கடை பாட்டிட்டெல்லாம் இட்லியை வாங்கி சாப்பிட்ருக்காரு. இந்த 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 ஒரு கருத்தை நான், இந்த ஒரு கதையை நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு பிரச்சாரத்துக்கு அவங்க போகிறாங்க. அவர் கூட ஒரு அஞ்சு பேர் போயிட்டு இருக்காங்க. எப்பொழுதுமே பெரியாரோட வழக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட மாட்டார். அவரை வந்து கஞ்சன்னு சொல்லுவாங்க. அதனால் அவர் சிக்கனவாதி. கஞ்சன் இல்லை, சாப்பாடே வாங்கி கொடுக்காம ஆச்சிட்டு போகிறவர் இல்லை, ஒரு சிக்கனவாதி. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போகக்குள்ள வழியில் இந்த பாட்டியெல்லாம் அப்போல்லாம் வந்து இப்போ இருக்கிற சின்ன சின்ன தள்ளுவண்டி ஹோட்டல் மாரி அப்போல்லாம் வந்து பாட்டி எல்லாம் இட்லி சுட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. இப்பயும் பண்ணுறாங்க, ஒரு சில பேர்லாம் பண்ணுறாங்க. ஒரு ரூபாய்க்கெல்லாம் இட்லி கொடுக்குறவங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். மிகப்பெரிய விஷயம். அவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து மனம் குளிர்ந்து பாராட்டணும். அதை மாதிரி இட்லி சுட்டு விற்கிறவங்கள்ட்ட நிறுத்தி தானும் தான் கூட இருந்த நாலஞ்சு நபர்களையும் சாப்பிட வைப்பார். அப்போ இந்த நாலஞ்சு நபர்களுக்கு வந்து கோபம் வரும், என்ன இவர் வந்து ஹோட்டல் காய்ச்சிட்டு போகாமல் இங்கே சாப்பிட வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு நபரை கேட்டிருக்காரு, என்ன இதை மாதிரி செய்கிறீங்களே அப்படின்னோடனே அதுக்கு அவர் விளக்கம் சொல்லியிருக்காரு. அவ நம்ம தாய் போல, அவளுக்கு காலையிலேருந்து வியாபாரம் நடந்துதான் நடக்கலையான்னு கூட தெரியல. அப்போ அவ குடும்பத்தை வந்து பாதுகாக்கணும். ஹோட்டலில் போய் சாப்பிட்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இதேமாரி சின்ன கடையில் சாப்பிட்றவங்க கம்மியான பேர் இருக்காங்க. இப்போ நம்ம சாப்பிட்டதுனால அவளுக்கு ஒரு வருமானம் கிடைச்சது. ரெண்டாவது, அதில் நமக்கு ஒரு பத்து ரூபா மிச்சம் பண்ணோம். அந்த பத்து ரூபா பத்து ரூபாயா மிச்சம் பண்ணாதான் என்ன பண்ண முடியும், நம்ம ஏழைங்களுக்கு உதவி செய்ய முடியும், ஒரு பிரச்சாரம் பண்ண முடியும், அதுக்கான உதவியை செய்ய முடியும். ரெண்டாவது, ஏதாவது நல்லது பண்ண முடியும். ஒரு ஒரு பல்கலைக்கழகம், அது பின்னாடியே அவர் அவர் பேரில் வந்து பல்கலைக்கழகம், ஸ்கூலு, அது மாதிரி நிறைய கட்டியிருக்காரு. அவருக்கு குழந்தையும் இல்லை. அவரோட சொத்துக்கள் எல்லாமே ஒரு ட்ரஸ்டியாக தான் ஆக்கப்பட்டு இருக்க தவிர அவர் ஒன்றும் எல்லாத்தையும் வாரிக்கிட்டு போகல. அவர் வந்து எங்கேருந்து வேணுமோ வந்திருக்கட்டும், எங்கேருந்து யார் வந்தாலும் அந்த இடத்துல அவங்க இருந்த இடத்துல அந்த அவர்களை சுற்றி உள்ள மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்களா அப்படின்னா நம்ம அதை நல்லதாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுல என்ன தவறு இருக்கு? இதுல பார்த்தீங்கன்னா அவரை பொறுத்த மட்டிலும் அவர் தொண்ணூறு பர்சன்ட் நன்மையை செய்திருக்கிறார். ஒன்று ரெண்டு சர்ச்சைக்குரிய விஷயங்கள், கருத்துகள் சொல்லியிருப்பாரு, அது நமக்கு பிடிக்காம இருக்கலாம். அதாவது ஒரு சில விஷயங்களை தவிர்த்து அவர் பெரியார் செய்தது அதிக நன்மைகளையே செய்திருக்கிறார். ஆகவே வள்ளுவன் சொன்ன மாதிரி அவர் வந்து செய்தது தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட், தொண்ணூல தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நன்மையை தான் செஞ்சிருக்காரு. ஒன்று ரெண்டு விஷயங்கள் வேணா ஏதாவது அவருக்கு சரியான கருத்துக்களாக இருந்திருக்கலாம், அவருக்கு ஆப்போசிட்டா பேசுறவங்களுக்கு அது தவறான கருத்துக்களாக இருந்திருக்கலாம். அப்படி கருத்துகள் முரண்பாடாக இருந்திருக்கலாம். ஆனால் உண்மை என்று என்ன என்ன என்று நடந்தது அப்படி என்று சொல்வதற்கு கடவுள்தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். கடவுளுக்கு மட்டுமே தெரியும். இல்லை என்றால் அவர் இருக்கக்குள்ள, அவர் இருக்கிற வாழ்ந்த காலத்துல நம்ம இருந்து அவர்கிட்ட அந்த சந்தேகங்களை கேட்டிருக்கணும். என்ன காரணத்துக்காக நீங்க இதை மாதிரி எழுதினீங்க, என்ன காரணத்துக்காக இதை மாதிரி சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டிருந்தால் அவர் பதில் சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவர் இல்லாத காலத்தில் அவர் பேசியதை சர்ச்சையாக பேசுவது என்பதற்கு நமக்கு சுதந்திரம் இருக்கு. அவரவர்களது கருத்துக்களை சொல்வதற்கு அவரவர்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் உண்மை என்ன நடந்தது என்று முடிவெடுக்கும் தன்மை இறைவனிட்டே உரியது. இறைவனுக்கே அந்த தன்மை உள்ளது. ஆகவே அவர்தான், இறைவன் தான் முடிவு எடுக்கணும், எடுப்பார், எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பெரியார்கிட்ட ஒரு பெரிய ஒரு வருத்தம் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுளை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இப்படி சொல்லியிருக்கலாம், இப்படி சொல்லியிருந்தா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன். கடவுள் வந்து சிலையாகவோ பொம்மையாகவோ அப்படி எந்த விதத்திலும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கலாம். கடவுள் இல்லை என்று சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறியான விஷயங்கள் தான். ஆனால் நம்மளை பொறுத்தவரையில் கடவுள் என்பவர் இருக்கிறார், அவர் உலகம் முழுக்க பரவி இருக்கிறார். சிலைகளில் கடவுள் இல்லை, பொம்மைகளில் கடவுள் இல்லை அப்படி என்பது நம்மளோட தீர்க்கமான கருத்து. ஆனால் அவர் இருந்த காலத்தில் இந்த கருத்தை நாம் சொல்லி இருந்தோமானால் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டிருப்பார். அவர் ஏற்காமல் இருக்கும் நபர் அல்ல. அவருக்கு ஜாதி மதம் இது இந்த வேறுபாட்டால் தான் அவர் வந்து அதை சொன்னாரே தவிர மற்ற வேற கருத்துக்கள் அதை அவர் தவறாக சொல்லியிருப்பதற்கு வேலை இல்லை. ஆனால் கடவுள் எப்படி சொல்லியிருந்தாலும் கடவுள் இல்லை என்று சொல் சொல்லும் பொழுது நம் மன மனதிற்கு ஒரு ஒரு மன கசப்புங்கிறது இருக்கதான் செய்யுது. ஏன்னா அதற்கு ஒரு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கலாம். இப்போ நான் சொல்ற மாதிரி இந்த சிலைகள்ல இல்லை, இந்த ஜாதியை வந்து அவங்க விடமாட்டுறாங்க, அதனால நான் கடவுள் மறுப்பதான் அந்த ஜாதிகளுக்கும் அதற்கு அந்த அந்த கடவுள் வந்து என்னைக்காவது வந்து இந்த ஜாதிகாரன் தான் வரணும், அந்த ஜாதிகாரன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரா என்ன? நம்ம ஏற்கனவே ஒரு கார்னொலி போட்டிருக்கோம். சூத்திரனா யாரு? தவறான மனிதர்களுக்கு பேர் தான் சூத்திரன். சரியான நபர்களுக்கு பேரு தான் பிராமணன். பிராமணன் என்றால் பிராணனை உணர்ந்தவன், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியவன், வாங்குறவன்ல. நம்ம போ நம்ம போற தட்சணையில வாழறவன் இல்ல பிராமணன். அவன் நமக்கு கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய தகுதி படைத்தவர்களே பிராமணர்கள். வாங்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் யாரு? ஏழையானவர்கள். வாங்குறாங்க அப்படின்னா நம்மள்டேருந்து ஒருத்தவங்க வாங்குறாங்கன்னா நம்மளோட கீழா கீழானவர்கள் தான் அவர்கள். ஏழை ஏழையா இருக்காங்க, நம்ம கொஞ்சம் வசதியா இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணோம், அவர்களுக்கு கொடுத்து உதவலாம். ஆகவே நண்பர்களே, பெரியாரை பற்றி என்னை பொறுத்த மட்டிலும் அவர் ஆராய்ந்து பார்க்கும்போது அவர் செய்தது நிறைய நன்மைகளே. ஆக ஆகவே அவர் சரியான நபரே என்பது என்னுடைய கருத்து. அதை போல் நீங்கள் இதை சரியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, தவறாக எடுத்துக்கொண்டாலும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதை நீங்கள் ஆராய்ந்து உங்கள் வழிக்கே விட்டு விடுகிறேன். நீங்களே தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.